sri sankara tv நேயர்களுக்கு வணக்கம். சுபதினம் நிகழ்ச்சியில் அனைவரையும் சந்திக்கிறதுல மிகவும் மகிழ்ச்சி. இன்னைக்கு ஆகஸ்ட் மாதம் பத்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. இன்னைக்கு காயத்ரி ஜபம் அண்ட் இந்த நாளுக்கான பன்னிரண்டு ராசிக்கும் பலன் மற்றும் பரிகாரத்தை பார்க்கலாம். இன்னைக்கு சந்திரன் வந்து கும்பராசியில ராகுவோட சேர்ந்திருக்கிறாரு. மேஷ ராசி நேயர்களுக்கு இன்றைய நாளில் சந்திரன் வந்து ஆஹ் லாபத்துல இருக்காரு. இருந்தாலும் ராகு பகவானோட சேர்ந்திருக்கிறதுனால கொஞ்சம் மன சஞ்சலங்கள், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லாருக்குமே இன்னைக்கு வந்து கொஞ்சம் மன சஞ்சலங்கள் இருக்கும். ஏன்னா சந்திரன் சூரியன் வந்து ஆறு எட்டுல வந்து இன்னைக்கு சஞ்சாரம் பண்றா. சந்திரன் ராகுவோட இருக்காரா, அண்ட் சந்திரன்ல இருந்து பாத்தீங்கன்னா ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கார். இன் ஜென்ரல் டோட்டலாவே எல்லாருக்கும் ஏதாவது ஒரு மனக்லேசம், ஒரு மன சஞ்சலம் வந்து கண்டிப்பாக இருக்கும். ஸோ மேஷராசி அன்பர்களுக்கும் இன்று வந்து சந்திரன் ராகுவோட லாபத்துல இருக்காரு. மற்ற கிரக நிலைகள்லாம் நல்லா இருந்தாலும் கூட இன்னைக்கு இந்த மன சஞ்சலங்கள் இல்லாமல் இருக்கிறதுக்கு நாம நம்மளை வந்து எப்படி இந்த டேயை எடுத்துட்டு போறோம் அப்படிங்கிறது ஒண்ணு. ஸோ சின்ன சின்ன விஷயங்கள், சின்ன சின்ன சண்டைகள் இல்லை, இதை நம்ம பெருசுப்படுத்தாமல் இருந்தாலே போதுமானதுதான். அண்ட் காயத்ரி ஜபம் எல்லார் வீட்லயுமே இன்னைக்கு வந்து ரொம்ப ஒரு பிஸியான ஒரு டே தான். மேஷராசி நேயர்களுக்கு இன்னைக்கு உங்க டேயை பிளான் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத ஒரு டென்ஷன் இல்லை தேவையில்லாத ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை தள்ளி வச்சிடலாம். ரிஷபராசி அன்பர்கள், ரிஷபராசி அன்பர்களுக்கும் வந்து ஆஹ் சந்திரன் வந்து பத்தாம் இடத்துல ராகுவோட இருக்கார். ஸோ தேவையில்லாத வேலைக்கான டென்ஷன், சண்டே வீட்டில் இருக்கும். சம்டைம்ஸ் ஆஃபீஸ்ல இருந்து ஃபோன் வந்தாலோ இல்லை ஆஃபீஸ் வேலையை இன்னைக்கு பார்க்க முடியுமா அப்படின்னு கேட்டாலோ நம்ம எவ்வளோ இரிட்டேட் ஆகிறோம் இல்லையா? அப்படி இந்த மாதிரியான சில ஃபோன் கால்ஸ்லாம் வரும். ஒன்று ஃபோனை அவாய்ட் பண்ணிடுங்க, இல்லை அவாய்ட் பண்ண முடியலன்னா இன்னைக்கு நான் வெளியில இருக்கேன் பண்ண முடியாதுன்னு சொல்லிடுங்க. ஸோ எப்படி நம்ம ஹேண்டில் பண்றோம் அப்படிங்கிறதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. பத்தாம் இடத்துல சந்திரன் இருந்தாலும் கொஞ்சம் அலைச்சல் நல்ல நிறையா இருக்கும். அண்ட் இன்னைக்கு சண்டேவா இருக்கிறதுனால சில பேரெல்லாம் ஆஹ் ஏத்த வீட்டு மாமா, பக்கத்து வீட்டு ஆண்டி இவங்கெல்லாம் கொஞ்சம் வாயேன் என் கூட அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு அப்படியே டயர்ட் ஆயிரும், காலு கையெல்லாம் வலிச்சு வீட்டுக்கு வரும்போது அப்பாடான்னு இருக்கும். ஸோ அந்த மாதிரியும் சில லேடிஸ்க்கு இன்னைக்கு ரொம்ப ஒரு டயரிங் டேயா இருக்கும். அவங்க கூப்பிட்டா நீங்க போகணுமா வேண்டாமாங்கிறத நீங்க தான் டிசைட் பண்ணணும். ஸோ ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்னைக்கு தேவையில்லாத அலைச்சலை தவிர்க்கலாம். மிதுன ராசி நேயர்கள், இன்னைக்கு புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். பட் ஸ்டில் ஒன்பதாம் இடத்துலதான் சந்திரன் இருக்கார், ஆஹ் பாக்கியத்துல வந்து இருக்கார். புனர்பூச நட்சத்திரக்காரர்கள் உங்க உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. திருவாதிரை மிருக சீரிஷ நட்சத்திரக்காரர்களுக்கு இன்னைக்கு கொஞ்சம் சோம்பேறித்தனமான ஒரு நாளா இருக்கும். ஒரு சண்டேப்பா இன்னைக்கு கூட நம்ம நிம்மதியா இல்லாம காயத்ரி ஜபம்னு சொல்லி வீட்டுல இவ்வளவு வேலையெல்லாம் செய்ய சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி நம்மளே கொஞ்சம் முணுமுணுத்துக்கிட்டு ரொம்ப டயர்டா இருக்கு, அண்ட் இன்னைக்குன்னு பார்த்து வீட்டுல ஹெல்பர்ஸ் எல்லாம் வரலைன்னா இன்னும் நம்ம டென்ஷன் ஆயிடுவோம். ஸோ அந்த மாதிரியான டென்ஷன் இந்த மிருகசீரிஷம் திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இருக்கும். இல்லை வெளில கிளம்புற நேரம் டயர் பஞ்சர், இல்லை நான் மழையில மாட்டிக்கிறோம், வெயில்ல மாட்டிக்கிறோம், இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள் தான். பட் இரிட்டேட்டிங்கா இருக்கும். இன்னைக்கு இந்த மாதிரியான விஷயங்களை எல்லாம் நாம அவாய்ட் பண்ணலாம். ஸோ எது வந்த போதிலும் நமக்கு நெஞ்சில வந்து ஒரு துணிச்சல் இருந்தா நம்ம எதுக்குமே அஞ்ச மாட்டோம். எது வருதோ அதை எடுத்துட்டு போயிடும். ஸோ அக்செப்டன்ஸ் வந்து நமக்கு ரொம்ப தேவை. கடகராசி அன்பர்கள், நமக்கு தாங்க கவனமா இருக்கணும். ராசிநாதன் சந்திரன் ராகுவோட இருக்காரு. அண்ட் ராசியில சூரியனும் புதனும் கொஞ்சம் மண்டையை பிச்சுக்கிற மாதிரி தான் இருக்கும் இன்னைக்கு. ஏன்னா பசங்க ஒரு பக்கம் உங்களை டென்ஷன் ஆக்குவாங்க, லேடிஸ்க்கு எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் ஒரு பக்கம் டென்ஷன் ஆக்குவாங்க. அதுவும் நீங்க கூட்டு குடும்பமா இருக்கீங்கன்னா ஐயோ அப்பா எங்க மாமியார் ஒரு பக்கம் பிடுங்குறாங்க, மாமனார் ஒரு பக்கம் வேலையை சொல்றாருன்னு. இன்னைக்கு கடகராசிக்காரர்கள் காலுல வந்து இந்த ஸ்கேட்டிங் மாதிரி பம்பரத்தை கட்டிக்கிட்டு சுத்திக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். அப்படிப்பட்ட ஒரு நாளாக இருக்கும். என்ன இப்படி சொல்றாங்களே அப்படின்னு நினைக்கிறீங்களா? ஆமா, ராசியில சூரியன் இருக்காரு. அண்ட் அதுல இருந்து எட்டாம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கார். ஸோ சந்திராஷ்டமமும் கூட பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கும் புனர்பூச நட்சத்திரக்காரர்களுக்கும் இன்னைக்கு உங்களுக்கு ஏதாவது ஒரு கோவிலுக்கு போய் ஒரு, அதுவும் பிள்ளையாருக்கு கண்டிப்பா ஒரு சூரத்தேங்காய் உடைங்க. மனசுல இருக்கிற குறைகளும் அதே மாதிரி சுக்கு நூறா உடைஞ்சிரும். சிம்மராசி அன்பர்கள், சிம்மராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஆஹ் இன்னைக்கு ஒரு டென்ஷனஸ் டே தான். ஏன்னா ராசியில கேது, ராசிநாதன் சூரியன் பன்னெண்டுல அண்ட் ஏழுல சந்திரனும் ராகுவும் இருக்காங்க. ஸோ நிறைய வந்து நமக்கு மனசுல வந்து தேவையில்லாத சஞ்சலங்கள், இல்ல சம்டைம்ஸ் வெளியில இருந்து வர்றவங்க வந்து நம்மளை குழப்பி விட்டுட்டு போயிடுவாங்க. நல்ல ஒரு வரன் பார்த்து முடிக்கலான்னு வச்சிருப்போம். ஐயோ இதை இப்படி பண்றியா அதை அப்படி பண்றியா அப்படின்ட்டுன்னு நம்மளை டென்ஷன் ஆக்கி அந்த வேலையே செய்ய விடாம போயிடுவாங்க. இன்னைக்கு யாரை நம்ம அவாய்ட் பண்ணோம்னா, நம்ம ரொம்ப க்ளோஸா நமக்கு நல்லது பண்றேன்னு நினைச்சிட்டு வருவாங்க பாருங்க, சண்டே வீட்டுல இருக்கேன்னு, இவங்களை எல்லாம் நம்ம அவாய்ட் பண்ணிடலாம். வாட்ஸ்அப் கால்ல வந்தா கூட நீங்க பாட்டுக்கு எடுக்காதீங்க. உங்களுடைய டெய்லி ருட்டீன் பண்ணுங்க. சண்டே நல்லா ரிலாக்ஸ் பண்ணுங்க, நல்லா ஒரு படம் பாருங்க, மனசை வந்து திருப்தியா வச்சுக்கோங்க. இன்னைக்கு தேவையில்லாம யார்ட்டையாவது போய் மாட்டினீங்கன்னா ராத்திரி வரைக்கும் உங்களுக்கு டென்ஷன் தான். கன்னிராசிக்காரர்கள், கன்னிராசிக்காரர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஆறாம் இடத்துல சந்திரனும் ராகுவும் இருக்காங்களா? அண்ட் வந்து பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்காரு, ராசியில வந்து செவ்வாய் இருக்கார். இவங்களுக்கெல்லாம் சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம், கொஞ்சம் தேவையில்லாத செலவுகளும் வரும். ஒரு சில சமயத்துல நமக்கு ஒண்ணுமே இருக்காதுங்க. நம்ம வந்து தேவையில்லாத நம்மளுடைய படபடப்பு வந்து பாத்தீங்கன்னா நம்மளை வீட்டுல இருக்கிறவங்களே கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல விட்டு ஒரு பத்து ரூபாய்க்கு வந்து மாத்திரை வாங்கி சாப்பிட்ற இடத்துல ஒரு ஆயிரம் ரூபாய்க்கு செலவு வச்சிருவாங்க. ஸோ கன்னிராசிக்காரர்கள் இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னா கூட உங்க உடம்ப நீங்க வந்து பத்திரமா பார்த்துட்டு தேவையில்லாத படபடப்போ இல்லை மற்ற இடத்துல போய் தேவையில்லாம செலவு பண்றதையோ நீங்க வந்து குறைத்து கொள்ளலாம். அண்ட் ஒரு சில நாட்கள்ல நமக்கு எப்படி செலவு வரும்னா, நம்ம நல்லா தான் இருப்போம், ரோட்ல யாராவது அடிபட்டு இருந்தா அவங்கள கொண்டு போய் ஆஸ்பத்திரியில சேர்த்து நம்ம வந்து கையில இருந்து செலவு பண்ற மாதிரி ஆயிடும். அப்படி கூட நடக்கலாம் கன்னிராசிக்காரர்களுக்கு. ஸோ இன்னைக்கு உங்க பொருளாதாரத்தை நீங்க கவனமா பார்த்து கொள்ளுங்க. தேவையில்லாத செலவுகளை தவிர்க்கிறது நல்லது. துலாம் ராசிக்காரர்கள். துலாம் ராசிக்காரர்களுக்கு இன்று நண்பர்களின் சந்திப்பு மனதிற்கு ரொம்ப சந்தோஷத்தை தரும். இன்னைக்கு துலாம் ராசி அன்பர்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் இடத்தில் சந்திரன் ராகுவோட இருக்கார். உங்க பிள்ளைங்களால நிறைய அனாவசிய செலவெல்லாம் வரும். ஆஹ் இன்னைக்கு சண்டே வேற தவிர்க்க முடியாது. மாலு கூட்டு போங்க, அங்க கூட்டு போங்கன்னு பசங்க கூட்டு போவாங்க. கண்டிப்பா ஏதாவது ஒரு பசங்க வந்து இன்னைக்கு உங்களுக்கு செலவு வைப்பாங்க. இல்ல மத்த பசங்களை கூட்டு போனாலும் நம்ம வாங்கி தர மாதிரி ஆயிடும். இன்றைய நாளில் உங்க குழந்தைங்களுக்காக செலவு செய்யக்கூடிய ஆஹ் சில தவிர்க்க முடியாத காரணங்கள் உங்களுக்கு வரலாம். துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்று மற்றபடி குடும்பத்தில் நல்ல ஒரு அமைதி, சந்தோஷம் உண்டு. நல்ல ஒரு ஹாப்பியான ஒரு சண்டேயாக இருக்கும் துலாம் ராசி அன்பர்களுக்கு. விருச்சிக ராசி நேயர்கள், நாலாம் இடத்தில் ராகு சந்திரனோட இருக்காரு. அண்ட் பத்தாம் இடத்துல நமக்கு வந்து கேது பகவான் இருக்கார். உங்க நண்பர்கள் இடத்தில் ரொம்ப கவனமா இருங்க. யாராவது இன்னைக்கு பைசா கேட்டா கொடுக்காதீங்க. அதுவும் ஒரு சண்டே வேற, கண்டிப்பாக ஈவினிங் வந்து ஃப்ரெண்ட்ஸை மீட் பண்றேன் அப்படின்லாம் சொல்லிட்டு போனீங்கன்னா இன்னைக்கு கண்டிப்பா நீங்க தான் செலவு பண்ணணும். கடன் கொடுத்தாலும் திரும்ப வராது. நண்பர்களிடத்தில் கவனமாக இருப்பது நல்லது. நம்ம வந்து கொஞ்சம் பந்தாவோட அந்த வெட்டியை அப்படி பேசுறதுல எல்லாம் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு உண்டு. ஏன்னா வாக்குஸ்தானம் தனகாரகன் ஆகிய குரு எட்டாம் இடத்துல இருக்கார். கண்டிப்பா உங்களுடைய நண்பர்களுக்கு இன்று அனாவசிய செலவுகளோ அல்லது கொடுத்த காசு திரும்ப வராமையோ போகும். பொருளாதாரத்தில் கவனம் தேவை. தனுசு ராசி அன்பர்கள், ஏழாம் இடத்தில் சுக்கிரனும் குருவும், மூன்றாம் இடத்தில் சந்திரன் ராகு. ஸோ சந் சுக்கிரனும் குருவும் ஏழுல இருக்காங்க. இன்று உங்க மனைவிக்கோ அல்லது உங்கள் தாயாருக்கோ உடல் ஆரோக்கிய குறைபாடுகள் வரலாம். அதற்காக சற்று மருத்துவ செலவுகள் நம்ம செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தனுசு ராசி அன்பர்களுக்கு கோச்சார ரீதியாக தாயாரின் உடல் ஆரோக்கியத்தில் பார்த்து கொள்வது அவசியம். இன்று மாலை நேரத்தில் நல்ல செய்திகள் வரும். திருமண விஷயங்களையும் இன்று உங்களுக்கு நல்ல ஒரு வெற்றி செய்தியை தருவதற்கான வாய்ப்புகள் உண்டு.
மகர ராசி அன்பர்கள், தேவையில்லாத வாக்குவாதங்களை நீங்கள் தவிர்க்கலாம். ரெண்டுல சந்திரன் ராகு, நிறைய எரிச்சல் கோவம்லாம் வரும். ஸோ நிதானம், நமக்கு வந்து பொறுமை, இது எல்லாம் வேணும். பசங்க வந்து சரியா இன்னைக்கு ஹோம்ஒர்க் பண்ணலை, இல்லை வந்து இன்னைக்கு சமையல் சரியா வரலை, இப்படி ஏதாவது ஒண்ணு லேடிஸ் வந்து டென்ஷன் ஆகலாம். இன்னைக்கு ஜென்ஸுக்கு வந்து உங்களுடைய குடும்பத்துல அம்மாவோடையோ அப்பாவோடையோ ஏதாவது ஒரு சண்டை போடுறதுக்கான காரணங்கள் கிடைக்கும். இன்று உங்களுக்கு நிறைய பொறுமையும் நிதானமும் தேவை மகர ராசி அன்பர்கள். இன்று வீட்டிற்கு வரக்கூடிய விரு விருந்தினர்களின் அவர்கள் மூலமாக கூட ஏதாவது வாக்குவாதங்கள் எல்லாம் வரலாம். அதனால இன்னைக்கு உங்க அஹ், வீட்டுக்கு யாராவது வராங்க அப்படின்னா கூட அவங்கள அவாய்ட் பண்றது ரொம்ப நல்லது. கும்பராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு ரொம்ப கன்ஃபியூசிங்கான ஒரு டே. ஏன்னா ராசியிலேயே சந்திரன் ராகுவோட இருக்காரு, ரெண்டுல சனி பகவான், ஆறாம் இடத்துல சூரியனும் புதனும். கொஞ்சம் உங்களுக்கு ஹெல்த் வைஸ் வந்து சில பிரச்சனைகள் வரலாம். இதுல இந்த மைக்ரேன் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியான பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. தலைவலி, கண்ணு வலி, பல்லு வலி, இது சம்பந்தப்பட்டது ஏதாவது ஒண்ணு இன்னைக்கு நம்மள அவஸ்தையாக கொண்டு வந்து விடும். அஹ் இன்றைய நாளில் உங்களுக்கு நிறைய யோசிக்க வேண்டிய சில விஷயங்கள் இருக்கும், பொறுப்புகளை எடுத்துக்கொள்ள வேண்டிய விஷயங்களாக இருக்கும். அஹ் நம்ம பெரிய ஒரு பதவியில இருக்கோம், இல்லை ஒரு பெரிய முக்கியமான ஒரு இதுல இருக்கோம்னா உங்களுக்கு அதிகமான ப்ரெஷர் வந்து வெளியிடத்துல இருந்து வரலாம். ஸோ நிறைய நிதானமா ஹேண்டில் பண்ணுங்க. தேவையில்லாம உங்க பிபியை நீங்களே ரேஸ் பண்ணிக்காதீங்க. இந்த சந்திரன் ராகு ராசியில இருந்தாலே நிறைய குழப்பத்தை பண்ணி விட்டுருவாரு. அதனால காலைல எந்திரிக்கும் போதே ஆஹ் பத்திரகாளியை வந்து நீங்க வழிபாடு செய்துட்டு இந்த நாளை வந்து தொடங்குங்க. ஆடி மாசம் ஞாயிற்றுக்கிழமை, அதனால பக்கத்துல ஏதாவது பத்திரகாளி அம்மன் கோயில் இருந்ததுன்னா பாலபிஷேகம் செஞ்சுட்டு இந்த நாளை தொடங்கலாம். மீன ராசிக்காரர்கள் பன்னெண்டுல சந்திரனும் ராகும், கண்டிப்பா விரைய செலவு உண்டு. சில விரைய செலவு எப்படி இருக்கும்னா, இந்த மிக்சி போட்டுட்டே இருப்போம், பட்டுன்னு போயிடும். அப்புறம் அதை வந்து நம்ம யூஸ் பண்ணியே ஆகணும். உடனே எடுத்துட்டு போய் எத்தையாவது ஒண்ணு பண்ணு அப்படின்னு சொல்லி ஒரு அஞ்சு ரூபாய்க்கு உள்ளது ஐம்பது ரூபாய்க்கு செலவுல கொண்டு போய் வந்து விட்டுரும். அப்படி இன்றைய நாளில் உங்க வீட்லயே ஏதாவது விரைய செலவு வரலாம், பிளம்பிங் வரலாம், எலக்ட்ரிக்கல் வரலாம். அதுவும் தேவையானதாக இருக்கும். நம்ம நாளைக்கு பண்ணிக்கலான்னு கூட விட முடியாது. அதெல்லாம் வந்து நமக்கு சில, அதுவும் லேடிஸ்க்கு வந்து அது கொஞ்சம் இரிட்டேஷன் இருக்க தான் செய்யும். அதை அவாய்டும் பண்ண முடியாது. இன்னைக்கு இந்த மாதிரியான சின்ன சின்ன விஷயங்கள்ல இருந்து உங்களை காப்பாற்றி கொள்ளலாம். காலையிலேயே விநாயகரை வழிபாடு செய்யுங்க, கோவிலுக்கு போங்க, மனசுக்கு நிம்மதியாக இருக்கும். ஸோ சில டைம்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த டைமுக்கான அந்த டென்ஷன் வந்து நம்மளால கண்ட்ரோலே பண்ண மாட்டோம். அடுத்தவங்களை திட்டுவோம், வீட்டுல இருக்கிறவங்கள்ட்ட சண்டை பிடிப்போம். ஸோ அதனால ஒரு வார்த்தை வந்து பத்து வார்த்தையாக மாறும். எந்த ஒரு விஷயத்தை இன்று பேசினாலும் நிதானமாக இருங்க. உங்க டெம்பரமெண்ட்டை வந்து நீங்க பார்த்து கொள்ளுவது நல்லது. மீனராசிக்காரர்களுக்கு இன்று சந்திரன் பனிரெண்டாம் இடத்தில் இருப்பதனால் விரயங்களை தவிர்க்க முடியாது. இந்த விரயங்கள் சிறிதளவாகவும் சுப விரயமாகவும் இருக்க ஆலய வழிபாடுகளுக்கு செல்லலாம்.